தஞ்சாவூர் பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெருவுடையார் திருக்கோவிலில் தனி சன்னதியாக உள்ள மகாவராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆஷாட நவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள மகாவராகி அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும், வேறெங்கும் நடைபெறுவதில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் மகா கணபதி ஹோமத்துடன் கடந்த 25ஆம் தேதி சிறப்பாக துவங்கிய நிலையில் மூன்றாம் நாளான இன்று குங்கும அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆணி திருமஞ்சன தரிசன விழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் பஞ்சமூர்த்தி சுவாமிகள் வீதி உலா வந்த நிலையில் ஐந்தாம் நாளான நேற்று தெருவடச்சான் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பஞ்சமூர்த்தி சுவாமிகள் நான்கு ரத வீதிகளில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து சென்றனர். கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மேட்டுக்குப்பம் ஆர்ச்சிகேட்டு எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக பிரம்மமுகி தில்லை காளியம்மனுக்கு மிளகாய் வற்றல் யாகம் மேற்கொள்ளப்பட்டு சிறப்பான அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பம்பை இசை முழங்க அம்மன், காளி, குரத்தி, கருப்பசாமி ஆகிய வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காளி நடனம் நடைபெற்றது. பின்னர் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான பெண்கள் பாரம்பரிய முறைப்படி தாலாட்டு பாடலுடன் கும்மி அடித்து வழிபட்டனர். தொடர்ந்து இரவு 12 மணி அளவில் கோவில் வளாகத்தில் உள்ள 70 அடி உயர தில்லை காளி சிலைக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்வில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் திரு அருட்பிரகாச வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை உள்ளது. இங்கு மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் தமிழ் ஆண்டின் ஆனி மாதத்தின் மாத பூச ஜோதி தரிசனம் பூச நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு சத்தியஞான சபையில் 6 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலாரின் மகா மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனம் செய்தனர். இதனை காண தமிழகத்தின் பல மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சன்மார்க்க அன்பர்களும் பொதுமக்களும் திரண்டிருந்தனர். ஜோதி தரிசனத்தினை தொடர்ந்து தர்மசாலை சபை வளாகத்தில் பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது.
தேனி அருகே வீரபாண்டியில் அகத்தியர் குருபீடம் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் வளாகத்தில் அகத்தியர் லோகமுத்ராமாள் மூலவராக இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். மேலும் இந்த திருத்தலத்தில் 18 சித்தர்களும் வாழைத்தாயும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த திருத்தல வளாகத்தில் புதிதாக நவபான லிங்கேஸ்வரருக்கு திருத்தலம் அமைத்து குடமுழுக்கு விழா நடைபெற்றது. முதலில் நவபான லிங்கேஸ்வரருக்கு 8 வகை மருந்து சாத்தி நிலைநிறுத்துதல் நிகழ்வும் சிறப்பு யாகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து அகத்தியர் 18 சித்தர்கள், வாழைத்தாய் மற்றும் நவபான லிங்கேஸ்வரருக்கும் தமிழ் நெறிப்படி மகா சித்தர்கள் வேள்வி பூஜை பக்தி பரவசத்துடன் நடைபெற்றது. தொடர்ந்து திருத்தலத்தில் உள்ள கம்பங்களுக்கு குடமுழுக்கு விழா சிறப்பான முறையில் நடைபெற்றன. இந்த குடமுழுக்கு விழா நிகழ்வினை தொடர்ந்து நவமான லிங்கேஸ்வரருக்கு புண்ணிய தீர்த்தங்கள் ஊற்றி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பக்தி பரவசத்துடன் பக்தரின் மேல் புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. இந்த குடமுழுக்கு விழாவில் வேதபுரி ஆசிரமத்தின் சுவாமி சாமானந்தர், ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் சிவாஜி, சிலமலை எஜமான் பாண்டி, முனீஸ்வரர் ஆகியோர் தலைமையிலும் போடி மீனாட்சிபுரம் கோகுலம் அன்னதான கோவில் டாக்டர் உமாகாந்தன் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் தேனி, வீரபாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மூலவராக விளங்கும் அகத்தியர் லோகமுத்ராமனுக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. அதேபோல் 18 சித்தர்களுக்கும் சிறப்பு பூஜைகளும் வாழைத்தாய் அம்மாளுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன.